இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாக அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாத பெருமான் விநாயகர் வணக்கமாக சொல்லி, அது முதல் பாடல் எது அப்படின்றது முத்தை தருபத்தி திருநகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விநாயகர் துதியாக பாடியது கைத்தல நிறைகனின்ற பாடல். எல்லாரும் இந்த பாடலை கேட்டிருப்பாங்க. இது கேளாத செவி கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மிக பிரபலமான பாடல். திருப்புகழ்லேருந்து எடுத்து நிறைய பேர் யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க எல்லாருமே இதை பாடக்கூடிய ஒரு பாடல். இன்றைக்கி அந்த பாடலை நம்ம பதிவோடு சேர்த்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி தை மாதத்தினுடைய கார்த்திகை நன்னாள். அதனால் இன்றைக்கி இதை சொல்லணுன்னு ஒரு சின்ன ஆசை தோணுச்சு. இந்த பாடலில் வர்ற பல கருத்துக்கள் ரெட்டியப்பட்டி சுவாமிகள் தன்னோட பாடல்களில் அருட்பாடல்களில் காமிச்சிருக்காரு. இதையும் அதையும் ஒப்புமைப்படுத்தி நம்ம அடுத்த ஒரு பதிவுலையாக பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பாடலை மட்டும் தனியாக பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இப்போ பாடலை பார்ப்போம். கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த திடீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனமதனிடைபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே.
இது எல்லாருக்கும் எளிமையாக புரியக்கூடிய ஒரு சில பாடல்கள் சுத்தமாக உச்சரிப்புக்கும் திணற மாதிரி இருக்கும், பொருளும் ரொம்ப நெருடலாக ரொம்ப ஆழமான பொருள், பல விஷயங்களை பொதிச்சு வச்சுருக்கோம் சில பாடல்களில். இது கொஞ்சம் எளிமையான நடையாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே காதில் கேட்டு கேட்டு பழகுனதுனால மிகவும் புரிஞ்சிக்கிறதுக்கு எளிமையான நடையில் இருக்குது. அருணகிரிநாத பெருமானுக்கு வயலூரில் நீ அங்கே வயலூருக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. திருவண்ணாமலையில் காப்பாற்றுறாரு. மேலேருந்து கோபுரத்துலேருந்து கீழே விழுந்த போது இறைவன் வந்து முத்தை திருப்பத்தி திருநகைன்னு பாட்டு எடுத்து கொடுக்குறாரு. முத்து முத்தாக பாடுன்றாரு. அங்கேருந்து வயலூருக்கு வான்னு சொல்கிறாரு. அந்த வயலூரில் அவருக்கு அருள் கிடச்சி அவர் இன்னும் பாடுறாரு. அங்கே இருக்கிற அந்த விநாயகர் பெருமானை நினைக்கிறப்போ அங்கே போனோம். நாங்கள் போய் பார்க்குற போது அந்த அருணகிரிநாத பெருமான், முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் எல்லாரும் நினைவில் வந்து ரொம்ப அருமையான அழகான கோவில். வாரியார் சுவாமிகளால் புனரமைக்கப்பட்ட ஒரு அருமையான கோவில். நாங்கள் போன போதும் திருப்பணி வேலைகள் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது. அழகான கோவில், அமைதியான கோவில். அங்கே போகிறதுக்கு உண்மையிலேயே யாருக்கெல்லாம் போகணுன்னு தோணுதோ வாரியார் சுவாமிகளை நினைங்க. இந்த விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது அவ்வளவு நல்ல புண்ணியம். அந்த பாடல் இப்போ இன்றைக்கி சொல்கிறது எனக்கு அந்த வயலூரையே திரும்ப நாங்கள் போய் நின்று விநாயகர் பெருமானை பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்த பாடலை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். விநாயகர் பெருமான் கப்பிய கரிமுகன் அப்படின்றது நிறைய அடியார்கள் விநாயகரை பற்றி பாடுறப்போ சொல்லுவாங்க. நம்பியாண்டார் நம்பி சின்ன குழந்தையா இருந்தப்போ அவர் அப்பா போய் போய் பூஜை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க அப்பா ரொம்ப காலமாக பூஜை பண்ணிகிட்ருக்காரு, அவர் கொடுத்ததை சாப்பிடல, அந்த குழந்த கொடுத்ததை நீ சாப்பிட்லைன்னா நான் தலையை முட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லி இப்படி முட்டிக்கிட்ட உடனே பெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த தும்பிக்கையை நீட்டி அப்படியே சாப்பிட்டுறாரு. கப்பிய கரிமுகன். நாமெல்லாம் இத்துணூண்டு இத்துணூண்டாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய ஆற்றல். அவர் ஏற்கனவே தும்பிக்கை, அதுலேயும் விநாயக பெருமான் அவர் எதை நினச்சாலும் அவருடைய தொப்பைக்குள்ள ஏராளமான அண்டங்களே ஒடுங்கி இருக்குது. அப்போ அவருக்கு இது ஒரு சாதாரணம். அது கையில் அவருக்கு நிறைய இருக்காம். அவர் கை எப்படிப்பட்ட கையின்னா, பழம், அப்பம், அவல், பொறி இதையெல்லாம் அப்படியே வச்ச உடனே அப்படியே உள்ளே சாப்பிட்றது. கப்பிய கரிமுகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கப்பிய கரிமுகனுடைய திருவடிகளை நினச்சி விரும்பி யாரெல்லாம், அதாவது அவர் சிவனுடைய அச்சையே பொடி செய்ய அவர் இதுலேயே அதை காமிப்பாங்க. விநாயகரை வணங்கிட்டு ஞானக்கடவுள், அதனால் முதல் மரியாதை விநாயகர் பெருமானுக்கு கொடுக்கணும். நீங்கள் இப்போ படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கணும். நல்லா படிப்பு வரும்ன்றது ஒரு நம்பிக்கை. ஞானக்கடவுளை வணங்கினா ஞானம் சிறக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்படி கற்கக்கூடிய எதை ஒன்றையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அடிவர்களுடைய புத்தியில் உறைபவன். ஏன்னா அவங்க வந்து விநாயகர் பெருமானை கூப்பிட்டு நான் படிக்க போகிறேன், எனக்கு இந்த கல்வி அறிவு நல்லா வரணும் அப்படின்னு சொல்கிறதுனால இவர் அவங்களுடைய புத்தியில் போய் உறைவார். அவங்களோட புத்தியிலேருந்து அவங்களுக்கு அறிவை விளங்க வைப்பார். கற்பகமே, கற்பக விநாயகன், பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கற்பகமேன்னு கூப்பிட்ட கற்பகம் அப்படின்றது நம்ம எதை நினைக்கிறோமோ அதையெல்லாம் அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கற்பகமே அப்படின்னு விநாயக பெருமானை யாராவது சொல்லி கற்பக விநாயகா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுடைய வினைகள்லாம் தூரம் ஓடி போயிடும். விநாயகர்கிட்ட எந்த வினைகளும் ஒன்றும் பண்ணாது, அதனால் ஓடி போயிடும். ஏன்? அவர் ஞானக்கடல், ஞான பழம். அதனால் அவர்கிட்ட எந்த வினையும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது சிவபெருமான் வந்து ஊமத்தம்பு வச்சிருக்காரு, பிறை அணிஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட பிறை சூடிய பெருமானுடைய பிள்ளை இவர் விநாயக பெருமான். அவருடைய தோள்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, மற்போருக்கு தயாராக இருக்கக்கூடிய, மற்போரில் கலந்து வெற்றி அடையக்கூடிய மற்போர் வீரனை போல திரண்ட புயங்கள் இருக்குதான் அந்த மத யானையான விநாயக மத யானையை போன்ற விநாயக பெருமானுக்கு. அவருடைய வயிறு எப்படி இருக்கான்? மத்தளம் மாதிரி இருக்கான். அவர் யாருடைய பிள்ளை? உத்தமியாகிய புதல் பார்வதியோட பிள்ளை, சிவன் பார்வதியோட பிள்ளை. அந்த விநாயகப் பெருமானை எப்படி வணங்கணும்னா, இப்போ தான் மலரப்போகிற மலர்கள், அதாவது இன்னும் அதில் இருக்கிற தேனை வண்டுகள் இன்னும் சுவைக்க வரல, அது அப்போ தான் மனம் நல்லா இருக்கும். அந்த மொட்டை விழும்பொழுது தான் மல்லிகை ஒரு வீட்டில் வாசலில் ஒரே ஒரு மலர் அப்படி மலர்ந்தால் கூட அந்த வாசம் வீடெங்கும் மணக்கும். அது அந்த மலர்ற நேரத்தில் தான் அதுக்கு அங்கே மணமே உண்டாகும். முதல்ல அந்த மொட்டு மலர்றதுக்கு முன்னாடி பறித்து கசக்கி மோந்து பாருங்க, துளி கூட அந்த வாசனை தெரியாது. மலருடைய வாசனை மொட்டில் இருக்காது. மலர்றது கொஞ்சம் முதல் நாள் பார்த்தா கூட இருக்காது. அந்த மலர்ற நேரத்தில் தான் எங்கேருந்தோ இறைவன் அதுக்குள்ளே அதை வைக்கிறார். அந்த மட்டவிழ் மலர் இருக்குல்ல, அதில் தான் அதாவது நிறைஞ்ச மனம், பூரண மனம் இருக்கும், தேனோட மணத்தோடு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த விநாயக பெருமான மட்டு அவிழ் மலர் கொடு பணிவேனே, அந்த புதுசாக பூத்த மலர்களை புத்தம் புது மலர்கள் கொண்டு பணிவேன். இப்போ ஏன் பணிகிறேன் தெரியுமா? விநாயக பெருமான்கிட்ட எனக்கு வேண்டியது வேணும். அவ்வை சொல்லுவாங்க, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், நீ என்ன எனக்கு செய்யணும், சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி நாம் அவரை மட்டவிழ் கொடு மலர் கொண்டு பணியணும். இந்த முத்தமிழையெல்லாம் இவர் என்ன பண்ணாருன்னா, இயல் இசை நாடகத்தமிழை முதல் முதல் எழுத்தாக்கம் பண்ணுறவர் விநாயக பெருமான். மேருமலையில் உட்காந்து எழுதுறாரு. அவங்க அப்பா முப்புறம் எரிக்கிறதுக்கு போகிறப்போ அந்த விநாயக பெருமானை அவர் வணங்கலை அப்படின்னு இது வந்து கதை. இதுக்கெல்லாம் பின்னாடி மிகப்பெரிய தத்துவங்கள் அடங்கி இருக்குது. அந்த அச்சை பொடி பண்ணிட்டார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வந்து சிவனுக்கு ஞானம் கம்மின்னு அர்த்தமே கிடையாது, சிவனால் முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக, நமக்கு அறிவுறுத்துறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு கதை. உண்மையிலேயே சிவன் வந்து மொத்தத்தில் அந்த தேர்லையும் போகமாட்டார். அச்சு உடஞ்சா என்ன, உடையலைன்னா என்ன, சிவன் வந்து ஒரு புன்சிரிப்பால் முப்புறத்தை எரிச்சிட்டார். அப்போ ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு செயலையும் ஞானம் கொண்டு செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த செயல் சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயம் எந்த செயலாகட்டும் அதை பற்றிய அறிவோடு அந்த செயலை செய்யணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. விநாயகர் அப்படின்னா ஞானம், அறிவு. ஞானம்ன்றது அறிவுக்கெல்லாம் அறிவு, பேரறிவு, அதுதான் ஞானம்.
இந்த சின்ன சின்ன அறிவுகள்லாம் சிற்றறிவு. நம்ம எதையாவது ஒன்று படிக்கிறோன்னா அதெல்லாம் சின்ன அறிவு. கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிக்கக்கூடிய சின்ன சின்னதாக ஒரு ஒரு எழுத்தாக நாம் படிப்போம் இல்லையா? அந்த மாதிரியான அறிவு சிற்றறிவு. ஆனால் இறைவன் விநாயக பெருமான் பேரறிவு ஞானி. அந்த ஞானத்தை மற்றவர்களுக்கும் வழங்கக்கூடியவன். அதனால் அவர் தான் முத்தமிழை எழுதினார். அவங்க அப்பாவே முப்புறம் எரிக்க போனப்போ விநாயகரை வணங்கலைன்றதுக்காக அவருடைய தேரில் இருந்த அச்சை உடைச்சாரு. அதுக்கப்புறம்தான் முப்புறம் எரிச்சார் சிவபெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் இவர். முருகப்பெருமான். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன செய்கிறாரு அப்படின்றத சொல்லி காட்டுறாங்க. வள்ளி அம்மையை மனம் புரியறதுக்காக முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த வள்ளி திணைப்புணத்தில் காவல் காக்கிறப்போ அங்கே போகிறாரு. போய் என்னென்னவோ சொல்லி பார்க்குறாரு. தாகத்துக்கு சாப்பிட்றது கேட்குறாரு. முதியவர் வேஷத்தில் போய் என்னென்னவோ வேஷம் போட்டு அந்த வள்ளியம்மையை தன் வயப்படுத்த பார்க்குறாராம். வள்ளியம்மை எதுக்கும் விட்டு கொடுக்கல. முதியவராக போகிறாரு, சாப்பாடு கேட்குறாரு. அவங்க தேனும் தினைமாவும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வளையல் போட்டு விட்றாரு. இப்படி என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. ஒன்றும் அவங்க மசிஞ்ச பாடில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இவங்க என்ன இந்த பொண்ணை ஒன்றும் பண்ண முடியலையேன்ட்டு விநாயகர் பெருமானை அவர் கூப்பிட்டாராம் முருகப்பெருமான். அண்ணா அண்ணா, எனக்கு இந்த வள்ளி ஒன்றும் என் பேச்சை கேட்க மாட்டேன்றா, எனக்கு மயங்க மாட்டேன்றா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னாராம். சிவபெருமான் சுந்தரருக்காக போய் தூது நடந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், அண்ணனை கூப்பிட்றாரு. அண்ணா அண்ணா, வள்ளியை கொஞ்சம் என் மேலே அன்பு வரும்படியாக ஏதாவது காரியம் பண்ணுனோடனே இவர் யானையாக போனாராம். அப்படியே ஒரு பிளிரல் சத்தம் விட்டாராம். வள்ளி பயந்து போய் அங்கே இருந்த முருகனை கட்டி பிடிச்சாங்களாம் அப்படின்னு ஒரு கதை. எல்லாத்துலேயும் ஒரு தத்துவம் இருக்குது. கதை வடிவில் சொல்லப்பட்ட கதைகள். அந்த மாதிரி அந்த வள்ளியை முருகனுக்கு ஒரு, அதாவது ரொம்ப நேரம் முருகன் பாடுபடுறாரு, ஒன்றும் நடக்கலை. விநாயகர் பெருமான் போனோடனே வள்ளி உடனே ஓடி வந்து முருகனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத வச்சு, அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடை இவமாகி அக்குற முகம் மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. உடனே திருமணம் பண்ணி வச்ச பெருமாளே, ஒன்றை நான் மட்டவிழ் மலர் கொடு வணங்குறேன். எனக்கு நான் எந்த செயல் செய்ய ஆரம்பிக்கிறேன்னா திருப்புகழ் பாட ஆரம்பிக்கிறேன். அந்த திருப்புகழ் பாடுறதுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும்.
கருணை காட்டணும், உன்னுடைய அருள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த திருப்புகழை எழுதின மாதிரி இந்த விநாயகர் வணக்கம் அவர் அமைச்சிருப்பார் முதல் பாடலாக. அந்த விநாயகர் வணக்க பாடல் இந்த கருத்துக்களை ரெட்டியப்பட்டி சுவாமிகள் தன்னோட பாடல்களில் நிறைய சொல்லியிருக்காரு. இந்த விநாயகர் பெருமான் அப்பம் அவல் பொறி இதெல்லாம் கப்பறவர் அப்படின்றத சொல்லியிருக்காரு. கற்பகம்னு சொன்னோடனே வினை போயிடும்னு சொல்லியிருக்காரு. முத்தமிழை வந்து விநாயகர் பெருமான் தான் மேருமலையில் வச்சு எழுதினார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது முப்புறம் எரி செய்கிறப்போ சிவனுடைய ரதத்தை அச்சது பொடி செய்தவர் அப்படின்றத ஒரு பாடலில் சொல்லியிருக்காரு. வள்ளி தெய்வயானை திருமணம் நடந்த பாடலை வண்ண விருத்தத்தில் ஒரு பாடலில் மிக அழகாக, மிக அழகாக, மிக நீளமாக வர்ணனையோடு பாடியிருப்பார். விநாயக பெருமான் முருகப்பெருமானுக்கு வள்ளியை திருமணம் பண்ணி வச்ச கதையை ரொம்ப அழகாக சொல்லுவார். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, வள்ளி போய் திணைப்புணத்தில் ஆலோலம் பாடிட்டு குருவிகளை ஓட்டிகிட்டு இருக்காங்க, திணைக்கதிரை பாதுகாக்கிறாங்க. அப்போ வந்து முருகப்பெருமான் அங்கே போகிற மாதிரியும், அங்கே இருக்கிற மயில் குயில் எல்லாம் வள்ளியை பார்த்து இந்த மயில் சொல்லுமா, ஆஹா இந்த பெண் என் இனத்தை சேர்ந்தவள் அப்படின்னு மயில் சொல்லுமா. ஏன்னா அவளுடைய நடை அவ்வளவு அழகாக நடந்து போதான் அவள் அவ்வளவு அழகாக இருக்காளாம். அவள் என் இனத்தை சேர்ந்தவள்னு சொல்லும். அவள் வாயை திறந்து சொல்கிற சொல்லலாம் ரொம்ப இனிமையாக இருக்குது, இவ என் இனத்தை சேர்ந்தவள் அப்படின்னு அந்த கிளிகள்லாம் சொல்லுமா. அதுபோல் இந்த பறவைகள்லாம் இவ என் இனத்தை சேர்ந்தவ, என் இனத்தை சேர்ந்தவன்னு போட்டி போட்டு பேசுமா. இவ ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த கவனில் வச்சு சுழட்டி அடித்த உடனே எல்லா பறவைகளும் போய் பறந்து போயிடுதுன்னு இருக்காது அவர் பாடல்களில். அவர் இந்த பறவைகள்லாம் போய் அடுத்த வயலில் அப்படியே அந்த ஓரமாக எல்லாம் அமைதியாக உட்காந்துட்டு வள்ளியவே பார்த்துட்டு இருக்குமா. அடுத்தது போய் நம்ம திணைப்புணத்தில் சாப்பிட்லாம், என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்குமா. அது மாதிரி அந்த மயில்கள் குயில்கள்லாம் இவளை பார்த்து இவ என் இனத்தை சேர்ந்தவள், என் இனத்தை சேர்ந்தவள்னு சொல்லுமா. அங்கே முருகன் போவாராம். அவர் இது மாதிரிலாம் வளையல் போட்டு பார்ப்பாராம், சாப்பாடு கேட்டு பார்ப்பாரு, தண்ணி கேட்டு பார்ப்பாரு. அந்த அம்மையார் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேசாமல் இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய மனசில் எந்த அளவுக்கு பற்றின்மையும் இருக்குது. முருகப்பெருமான் மேலே இருக்கிற பற்று வேறு, மற்ற விஷயங்களில் எப்படி பற்றுட்ருக்காங்க அப்படின்றதும் விநாயக பெருமான் அங்கே யானையா இவர் கூப்பிடுவார். கூப்பிட்டு இதே கதையை ரொம்ப அழகாக அந்த பாடலில் சொல்லியிருப்பார். அந்த பாடலை இன்னொரு நாளைக்கு இந்த பதிவில் முன்னாடியே போட்டிருக்கேன். அதை இன்னும் கொஞ்சம் அழகாக நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். அவர் அந்த திருமணம் பண்ணி வச்ச இனிமை, அழகு, ரசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த பதிவில் அந்த பாடலை பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இதெல்லாம் கேட்குறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் நிறைய திருப்புகழ் பாடல்கள் கூட நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நான் இன்னும் நிறைய யோசிக்கவும், எது தேவை, என்ன மாதிரியான தேவைகள் அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கவும் எனக்கு வசதியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.